गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि। गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि। गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि।
அழகன் குமரன் நல்லாவினன் குடிதன்னில் கிழவன் பெயர் கொண்டதே. அழகன் குமரன் நல்லாவினன் குடிதன்னில் கிழவன் பெயர் கொண்டதே. பழகும் தமிழ் பாட்டி ஔவை மூதாட்டி பழனி எனச் சொன்னதால். பழகும் தமிழ் பாட்டி ஔவை மூதாட்டி பழனி எனச் சொன்னதால். ஞானப்பழம் நீ எனச் சொன்னதால். கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கனலில் கருவாகி புனலில் உருவா.
கோதண்டராமபுரத்துல திருவிழா.
ஆனா சுத்தி இருக்கிற புங்கம்பட்டி, புளியம்பட்டி, குண்டாப்பட்டி, குன்னாப்பட்டி, குறிஞ்சிப்பட்டி அத்தனை பட்டியல் இருக்கிறவங்க காது பிஞ்சு ரத்தத்தோட இங்க வந்து நிப்பான். பஞ்சு நம்ம கிட்ட கேட்பான். அப்படி ஒரு சவுண்ட் போ.